Welcome to Kathir voice. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. கரூரில் நடந்த சம்பவம் நம்ம யாருமே மறக்க முடியாத சம்பவம். ஏன்னா அதில் 41 பேர் உயிர் இழந்துட்டாங்க. எல்லாருமே மறக்க முடியாது. என்னடா திடீர்னு இந்த சம்பவத்தை பற்றி பேச நினைக்காதீங்க. அது சம்மந்தமாக நேற்று கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு. என்னென்னா, தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸை பற்றி சிபிஐ விசாரிக்கக்கூடாது, சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு மட்டும்தான் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இவனெல்லாம் நல்லா தானே போயிடுச்சு, திடீர்னு இந்த மாற்றம் அப்படிங்கிறது தான் பயம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வரப்போது ஒருவேளை யாராவது மாட்டிக்கிட்டால் பிரச்சனையாயிடும், இன்னும் வந்து திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க போல இருக்குது. ஏன்னா உண்மையிலே திமுக வந்து அந்த கரூர் சம்பவத்தை வச்சு நிறைய பேர் தளபதி விஜய் அதிகமாக ட்ரோல் பண்ணாங்க, அதிகமாக கடும் விமர்சனம் பண்ணாங்க. விஜய் தான் காரணம், விஜய் தான் குற்றவாளி, அவர் கைது பண்ணலையா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் விமர்சனம் பண்ணாங்க. நேற்று நாள் பார்த்தீங்கன்னா இவங்க சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்காங்க. பயமே இல்லைன்னா எதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு கேஸ் போட்டிருக்கீங்க? சிபிஐ தான் நேர்மையான விசாரணை, உண்மை எதுவும் வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தளபதி விஜய் கூட தமிழக வீட்டுக்கெல்லாம் எந்த பயமே இல்லாமல் இருக்காங்க. சரி, விசாரணை கண்டுபிடிக்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு ஏன் இப்படி பயத்தில் சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஸோ தீர்ப்பு வந்து திமுகவுக்கு சாதகமாக வந்துடும், தமிழக வெற்றிகளுக்கு சாதகமாக வந்துடும், திமுகவுக்கு எதிராக வரும் அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்களா? எப்பயுமே சிபிஐ விசாரணை வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கும், உண்மை வெளியில் கொண்டு வந்துருவாங்க. இது வரைக்கும் எத்தனையோ கேஸை கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா அந்த கரூர் விஷயத்துலேயும் சிபிஐ வந்து தளபதி தமிழக வெற்றிக்கழகம் கேட்கல. உச்சநீதிமன்றம் இந்த கேஸ் கொடுத்தாங்க, அவங்களும் அந்த குழு ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி சிபிஐக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் இவங்களாம் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிஐ விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா ஏதோ ஆதாரம் முக்கிய ஆதாரம் மாட்டிக்கிச்சோ அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் நேரடியாக மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது சாட்சி சொல்லியிருப்பாங்களோ, அதனால் கொஞ்சம் பயம் வந்துச்சா என்னன்னு தெரியல. எது எப்படியோ உண்மை வெளியே வரட்டும், வெயிட் பண்ணி பார்ப்போம்.